இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ரொம்பவே கொஞ்சம் ஒரு மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் சரி, எந்த மாதிரி இதை ஹேண்டில் பண்றது, இதை யாரை நினைச்சு கஷ்டப்படுறது அப்படின்ற மாதிரி தெரியாம குழம்பி போய் இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் இப்ப கொஞ்ச நாளா தமிழகத்தை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. சோ அதனால நேத்து ஒரு பகுதியா செப்டம்பர் 27 சனிக்கிழமை சாயந்தரம் கிட்டத்தட்ட 7:50 மணி அளவுல கரூர்ல உள்ள வேலுச்சாமிபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல மீட்டிங், அதாவது மக்களை சந்திக்க வர்ற உள்ளதா உள்ள நிலைமையில காலையில இருந்தே தொண்டர்கள் அளவுக்கு அதிகமா கூட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்களுக்கு சொல்லவே தேவையில்ல, தமிழக மக்களுக்கு தெரியும் அவருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்து கூடுது அப்படின்னு. சோ இந்த மாதிரி கூடும்போது காலையில இருந்தே மக்கள் ரோடு ஃபுல்லா நின்னுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு அந்த இடத்துல கிடைக்கல, தண்ணி கிடைக்கல. சோ பசியிலையும் தாகத்திலையுமே ஒரு நாள் ஃபுல்லா அந்த ரோட்ல வந்து நின்று இருக்காங்க. இருக்க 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 வந்து கிரௌட் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமா வந்து வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற இந்த கூடிய சூழ்நிலையில ஒழுங்கான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காம இருந்ததுக்கு ஒரே காரணம் யாரு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவங்க தமிழக வெற்றி கழக சார்பா ஒரு மீட்டிங் நாங்க இந்த இடத்துல இன்னைக்கு வந்து மக்களை சந்திக்க வர போறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஊர்ல உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த இடத்துல எவ்வளவு தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்கள் வந்தா எந்த அளவுக்கு கூட்டம் வரும், இந்த இடத்த எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஒரு எமர்ஜென்சியா ஏதாவது பிரச்சனை வந்தா கூட எப்படி எக்ஸிட் மக்கள் வெளியேறி தப்பிச்சு போறதுக்கான ரூட்டுகளை வந்து சரியமைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை அவங்க ஃபர்ஸ்டே போலீஸ் வந்து பிளான் பண்ணி வைக்கணும். ஆனா இது எதுவுமே அந்த இடத்துல பண்ணல. சோ சடனா என்ன ஆகுதுன்னா 7:50 மணி ஆனாலும் விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்சுட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் உள்ள விட்டு கரண்ட் எல்லாம் கட் பண்ணாங்க பாருங்க. சோ அதே மாதிரி திரும்பவும் என்னாச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது கரண்ட் வந்து கட் ஆகுது. சோ இப்படி கட் ஆகக்கூடிய நேரத்துல அவர் பேசுறது யாருக்கும் கேட்காம இருக்குமோ, மக்கள் ஃபுல்லா அவரை நெருங்கி வர ஆரம்பிச்சாங்க. சோ இருட்டுக்குள்ள நெருங்கி வர ஆரம்பிக்கவும் அப்படியே தள்ளுமுள்ளு ஏற்படுது. தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுல கிட்டத்தட்ட 150-200 பேருக்கு மேல ஒருத்தர் மேல ஒருத்தர், ஒருத்தர் மேல ஒருத்தர் அப்படியே தொடர்ந்து வந்து விழுக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இதுல கீழே விழுந்தவங்க யாருன்னா அதிகமா பெண்களும் சரி குழந்தைகளும் சரி அவ்வளவு பெரிய கூட்டத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதனால பெண்கள் மட்டும் கிட்டத்தட்ட 17 பேர், ஆண்கள் 12 பேர், குழந்தைங்க ஒரு 10 பேருக்கிட்ட இறந்துட்டாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்துட்டாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல இருந்து அவங்கள ரெக்கவர் பண்ணி கூட வெளியே வர முடியல. அதனால என்னாச்சு அப்படின்னா அங்க கூடுன மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா மனித சங்கிலி மாதிரி அவங்களோட கைகளை பிடிச்சு அங்க உள்ள ஒரு ஒரு நபரையும் அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து ரெஸ்கியூ பண்ணி வெளியே வந்து கொண்டாடுறாங்க. பாதி பேரை உயிருக்கு போராடின நிலைமை வெளியே கொண்டு போடுறாங்க, பாதி பேரை இறந்த நிலைமை வெளியே கொண்டு வந்து போடுறாங்க. ஆனாலும் அந்த கூட்டத்துல உள்ள மக்கள் பெண்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல போலீஸ் வந்து ஒரு ஏற்பாடுமே பண்ணல, நாங்க வந்து காலையில இருந்து அந்த கூட்டத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கோம், என் கண்ணுல ஒரு போலீஸை கூட காணோம் அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் சேனல்ல வாக்குமூலம் கொடுக்குறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு இதுல அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் மீட்டிங் நடந்தாலும் சரி, என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, மக்கள் வந்து கண்டிப்பா அரசு ஆண்டுகிட்டு இருக்கிற தமிழக கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்லுவாங்க. அப்படியே ஆண்டுகிட்டு இருக்க கவர்மெண்ட்டை குறை சொல்லலைனாலுமே எந்த கட்சி மீட்டிங் நடக்குதோ அந்த கட்சி மீட்டிங் வந்து சொல்லுவாங்க, இவங்க வந்து ஒழுங்கான ஒரு இது பண்ணல அது பண்ணலன்னு. ஆனா இது முழுக்க முழுக்க பிளான் பண்ணி, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் தமிழக அரசியல் வந்து எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்றது. தமிழக வெற்றி கழகத்துல அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படிலாம் அவர் வந்து கவுக்கலாம், எந்த மாதிரி மக்கள் அவரை வச்சு தமிழக வெற்றி கழக மக்கள் இது தமிழ்நாட்டு மக்கள் மேல எப்படி இவரை தப்பான ஒரு கண்ணோட்டத்துல மனசுல விதைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்தே நிறைய சதி திட்டங்கள் வந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு அவர் மீட்டிங்ல வந்து என்ன சொல்றது, கரண்ட்டை கட் பண்ணி விடுறது, ஆம்புலன்ஸ்ல உள்ள விடுறது, ஃபைனலா இப்ப இந்த விஷயம் வந்து இங்க வந்து முடிச்சிருக்கு. சோ இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த நாடக அரசு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, உட்காந்து அழுகிற மாதிரி வீடியோ எல்லாம் போட்டுருக்கேன். எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே வந்து என்ன சொல்றது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரிலாம் மக்களுக்கு இவங்க இறக்கப்படவே மாட்டாங்களே, இது என்ன இப்படி இறக்கப்பட்டுக்கிட்டுலாம் உட்காந்து அழுகுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது இருந்துச்சு. ஆனா இதை தமிழக வெற்றிக்கழக தலைவர் வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. நம்மளோட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நைட்டோட நைட்டா 2-3 மணிக்கே வந்து கரூர் வந்து ரீச் ஆயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரீச் ஆயிட்டாங்க. இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அவங்களோட நிறைய தமிழ்நாட்டுல எத்தனை அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கும், அது எல்லாருமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த அரசியல் கட்சியில உள்ளவங்களும் அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் விஜய் அவர்களை பத்தி இத்தனை பேரு, கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க, 150 பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. இத்தனை பேரையும் இவ்வளவு பேரையுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாத்தீங்களா, இதுக்குதான் நாங்க சொன்னோம் கூத்தாடி பையில நம்பி போகாதீங்க, கூத்தாடி பையில நம்பி போகாதீங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி கூத்தாடி பை எம்ஜிஆர் வந்து நல்லா ஆட்சி பண்ணலையா? சோ இந்த மாதிரி கவர்மெண்ட் மேலதான் குறை சொல்றாங்களே தவிர பொதுமக்கள் இது விஜய் அவர்கள் மேல எந்த ஒரு பொதுமக்களுமே குறை சொல்லல. அதே மாதிரி இந்த மாதிரி குறை சொல்ற மாதிரி ஆட்களை ரெடி பண்ணி, ரெடி பண்ணி ஃபேக்கா வந்து வீடியோ வேற வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல் தலைவர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா, ஸ்ட்ராங்கா குறை சொல்றாங்க. இங்க பாத்தீங்களா, தமிழக வெற்றி கழக தலைவர் பின்னாடி போனீங்கன்னா இதுதான் நிலைமை. அரசியல்னா என்னன்னு தெரியுமா, நடிக்கிறதுனா நடிக்கிறதோட இருந்துட்டு வர வேண்டியதானே. ஒரு மீட்டிங் எப்படி நடத்தணும்னு தெரியல, இவங்க எல்லாம் எப்படி தமிழ்நாட்டுல இருந்து நாளைக்கு ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது அவரை கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரை சேர்த்து வச்ச ஒட்டுமொத்த வன்மங்களையும் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து சதற விட்டுருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும்னா கூத்தாடி கூத்தாடி கூத்தாடி. ஆனா இந்த ஒரு விஷயத்த மிகப்பெரிய ஒரு அரசியல் சதி இது. முழுக்க முழுக்க இது யதார்த்தமா நடந்த ஒரு விஷயமே கிடையாது. யாரும் சொல்ல முடியாது. அந்த கூட்டத்துக்குள்ள என்ன சொல்றது, சதி திட்டம் பண்றதுக்காகவே ஒரு கும்பல் இறங்கி கொஞ்சம் ஒரு என்ன ஒரு 100 பேர் இறங்கினா போதாதான், அவங்க ஒரு 10 பேரை தள்ளி விட்டாங்க, அவங்க ஒரு 10 பேர் மேல விழுவாங்க, அவங்க ஒரு 10 பேர் மேல விழுவாங்க, எப்படியோ மாத்தி மாத்தி விழுவாங்க. எனக்கு இன்னும் என்ன சந்தேகமா இருக்கு அப்படின்னா, இந்த சீரியஸா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனவங்கள கூட கொல்ல கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக பெரிய பெரிய அரசியல் சதி திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுல நடந்துருக்கு. அது நம்ம எல்லாத்துக்குமே கண்ணுக்கு எதிராக நல்லாவே தெரியும். ஆனா அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்துல மீட்டிங் நடத்தினாரு, இதுல போன பெண்களும் சரி, குழந்தைகளும் சரி, ஆண்கள் எல்லாருமே வந்து இப்படி வந்து உயிரை விட்டுட்டாங்க, யாரு உங்களை இந்த கூட்டத்துக்கு இப்படி கூட்டிட்டு வர சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. இருந்தாலுமே இப்போ ஒரு வீடியோ வந்து என்ன சொல்றது, இப்ப விஜய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ இல்ல நிறைய பேர் நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சு வீடியோ போடுறாங்கல்ல, அந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலுமே வந்து விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு கமெண்ட்ஸ் இல்ல. அந்த அரசியல்ல இருப்பாங்க பாருங்க, அப்படியே அந்த காலத்துல இருந்து நாங்க இது தாண்டா அப்படின்னு, அந்த மாதிரி நபர்கள் தான் கமெண்ட் பண்ண. ஒரு 1000 கமெண்ட் இருந்தா அதுல 2 கமெண்ட் 3 கமெண்ட் தான் விஜய் அவர்களுக்கு எதிராக இருக்கு. சோ இதுல இருந்து மக்கள் நம்ம கிளியரா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இனிமே மீட்டிங் நடத்தினா, தமிழக வெற்றி கழகத்துல மீட்டிங் நடத்தினா எனக்கு தெரிஞ்சு பெண்கள் குழந்தைகள் கொஞ்சம் போகாம இருக்கிறது நல்லது. வீட்டுல உட்காந்தே பாருங்க, அவரே சொல்லிட்டாரு, நீங்க வீட்டுல உட்காந்தே பாருங்க, நேர்ல என்னைய பார்க்க வர வேணாம் வர வேணாம் வர வேணாம்னு அவரே சொல்றாரு. இருந்தாலும் அதையும் மீறி நம்ம மக்கள் போறாங்க. ஏன்னா அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. பார்க்கணும்னா என்ன, இனிமேலாவது அரசியல்ல வந்து ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஒரு ஆசையில போறாங்க. சோ இனிமே பெண்கள் குழந்தைகள் அந்த மாதிரி இடங்களுக்கு போகாம இருக்கிறது கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கிறணும். முக்கியமா தமிழக கவர்மெண்ட் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இது என்ன அசால்ட்டா இவ்வளவு பெரிய மீட்டிங் நடக்க போதுன்னு தெரியும், வேணும்னே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. சோ இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சதி அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, See you.